ஹாய், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் தஞ்சாவூர் பெயிண்டிங்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ஃபேமஸாக. அதாவது வந்து அந்த பட்டு தூரிகையில் வந்து painting பண்ணுவாங்க, தஞ்சாவூர் painting. அது நம்ம ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி இங்கே வியட்நாமிஸில் வந்து லக்கர் அப்படின்னு ஒரு மரம் சொல்கிறாங்க. இதில் மேலே தெரியுதுங்களா, அது வந்து லக்கர் மரத்தை வந்து நடுறாங்க போல இருக்குது. அடுத்து வந்து நம்ம ஊர் ரப்பர் மரம் மாதிரி அந்த லக்கர் மரத்தில் ஒரு சட்டி மாதிரி ஒன்று கட்டி அதுலேருந்து ஒரு லிக்விட் மாதிரி ஒன்று எடுக்கிறாங்க. இதுதான் அந்த லக்கர் ட்ரீ. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து 10 ஸ்டேஜ் ஆஃப் ப்ரிப்பரேஷன். முதல்ல பலகை, அதை சீசனிங் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே வந்து கிளாத்து துணி சுற்றுறாங்க. அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு கோட் லக்கர் ஏற்றி 2 நாள் 3 நாள் காய விடுறாங்க. அதை திரும்ப தேய்ச்சிட்டு எமரி போட்டு தேய்ச்சிட்டு மறுபடியும் லக்கரு, அதே 2 நாள் காய விட்டுட்டு மறுபடியும் எமரி போட்டு தேய்ச்சிட்டு மறுபடியும் அது மேலே லக்கரு. அதே மாதிரி வரிசையாக டிஃப்ரெண்ட் ப்ராசஸ் இதெல்லாம் முடிச்சு கடைசியாக அந்த 10வது ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கு தெரியுதா ரிஃப்ளெக்ஷனு, பட பட படன்னு ஒரு பிளாக் கலர் ஸ்லேட் மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. இது மேலே வந்து இந்த மாதிரி painting பண்ணி இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கலருக்குமே அவங்க யூஸ் பண்ணுறது வந்து லக்கரை வந்து சில கெமிக்கல் காம்போசிஷன் யூஸ் பண்ணி அதோட கலரை மாற்றுறாங்க. அது பேசிக்காக பிளாக் கலரில் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் பெயிண்டிங்கும் பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்க பெயிண்டிங்ஸு. இந்த மாதிரி ஒயிட் கலருக்கு அவங்க யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாத்து முட்டையோட ஓடு. அதை சின்ன சின்னதாக நொறுக்கி டிஃப்ரெண்ட் சைஸஸில் வச்சு ரொம்ப ப்ரிசைஸாக பண்ணுறாங்க இந்த பெயிண்டிங்கெல்லாம். இது வந்து சும்மா சாம்பிள் இமேஜஸ் தான். ஸோ இதோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது இவ்வளோவுமே வாத்து முட்டையோட ஓடை நொறுக்கி அதுலேருந்து பண்ண painting இது. ஸோ இதில் வந்து கலர் ப்ளஸ் எக்ஷல் ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது தெரியுதுங்களா? அது வந்து மேட் ஃபினிஷு, இது வந்து கிளாஸி. ரெண்டு கைண்ட் ஆஃப் ஃபினிஷ் கொண்டு வராங்க. இது எல்லாமே உங்களோட ஆர்ட் ஒர்க் தான். இது வந்து வியட்நாமிஸ் வந்து அவங்க வீட்டில் இதை வைக்கிறத ஒரு பெரிய பெருமையாக நினைக்கிறாங்க, ப்ரௌடு. அதான் சிமிலர் டு நம்ம தஞ்சாவூர் painting தான் வச்சுங்களேன். ஆனால் விலை பக்கத்தில் போக கூட போக முடியாது. அதான் ப்ரைடு அப்படின்னு சொல்லிட்டேனே, பெருமை அப்படின்னா அதை வாங்கி வீட்டில் வைக்கிறது பெருமை அப்படின்னா சில பல ஆயிரங்கள் ஆயிரங்கள்லாம் ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் மூடி சைஸ் இருக்கிறதே நம்ம ஊர் காசுக்கு ஒரு 5000 ரூபாய் வருது. அப்போ இதோட காசுலாம் நீங்களே இமேஜின் பண்ணிக்கங்க. இதில் வந்து ஸ்டாண்டிங் போர்டு ஒன்று செய்கிறாங்க, வீட்டில் வந்து பார்ட்டிஷனுக்காக யூஸ் பண்ணுறது. தெரியுதா? இதோட ஹைட் ஆல்மோஸ்ட் ஒரு 4.5 ஃபீட் இருக்கும். 1 2 3 4 போர்டு இருக்குது. அதுக்கு இடையில ஒரு லைன் தெரியுது இல்லையா, அதில் வந்து ஹிஞ்சஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து வீட்டில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வைக்கலாம், ஸோ மைல்டாக ஃபோல்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ இதுதான் அந்த லக்கர் மேக்கிங் ப்ராசஸ்.
வாத்து முட்டை ஓடு தெரியுதுங்களா? அந்த ஓடை யூஸ் பண்ணி இப்படி பெயிண்ட் பண்ணி இதுக்கு மேலே தான் அவங்க அந்த கிளாஸி ஃபினிஷை கொண்டு வராங்க. அதாவது ஃபஸ்ட்டு போர்டு, மூடி, அடுத்து உடம்பு, அடுத்து ஒரு ஸ்டேஜு, அதில் திரும்ப லக்கர் அப்ளை பண்ணுறாங்க. மறுபடியும் தான் ஃபினிஷிங். அதுக்கு முன்னாடி painting பண்ணுறாரு போர்டில். ஸோ இங்கே வந்தோம்னா டேரெக்டாக இவங்க எப்படி செய்கிறாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். மேட்டு எனக்கு பிடிக்கல, கிளாஸி நல்லா தான் இருக்குது. புத்தர், Chinese dragon, fisherman, ஆற்றுல வலை வீசுகிற மாதிரி.
Okay, already?
Price கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்தால் சின்னதாக ஒரு ஞாபகத்துக்கு ஏதாவது வாங்கலான்னு பார்த்தேன். பட் இவங்களுக்கு தானே இது ப்ரைடு. நமக்கு ப்ரைடு வேணும்னா நம்ம இவங்களுக்கு செலவு பண்ணுற இந்த காசுக்கு நம்ம ஊர் தஞ்சாவூர் பெயிண்டிங்கை வாங்கி நம்ம பெருமையாக நம்ம வீட்டில் மாட்டிக்குவோம்.